அறிவுடை பெரியீர், கல்வியியலின்படி மாணவர்களுக்கு ஒரு பொருளை விளக்க டெஃபினிஷன் தேவையில்லை. அந்த பொருளையே நேரில் கொண்டு வந்து காட்டிவிட்டாலே போதும். உதாரணமாக பம்பிளிமாஸ் பழம், பொமேலோ, அதுதான் டெமான்ஸ்ட்ரேட்டிவ் மெத்தட். கல்லூரிகளில் கூட டெமான்ஸ்ட்ரேட்டர் உண்டு ஆய்வறையிலே. அந்த முறையில் தான் விலைவாசி உயர்வை பளிச்சென்று கண்முன் நிறுத்தி காட்ட ஒரு முறை சட்டசபைக்கு இட்லியை கொண்டு வந்தார் கலைஞர் கருணாநிதி. இப்போது மகுவா மொய்த்ரா கட்லெட் விலையை காட்டுகின்றார். ராகுல் படம் கொண்டு வந்து காட்டுகின்றார். ஓம் பிர்லா சீறுவது ஏன்? அதாவது எல்லா மதங்களும் அன்பைத்தான் போதிக்கின்றன என்று காட்டும் படங்கள் தான் அவை. உதாரணமாக சிவபெருமான் கையிலே உள்ள திரிசூலம் அன்பையே காட்டுகின்றது என்று அற்புதமான விளக்கம் தந்தார் ராகுல். சிவன் கழுத்து பாம்பு அடைக்கலத்தின் அடையாளம். அதாவது அடைக்கலம் தேடி வந்தவரை படைக்கலம் கொண்டு தாக்கக்கூடாது என்பது பாடலே உள்ளதே. பரமசிவன் கழுத்தில் உள்ள பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? அவரவர் இருக்கும் இடத்தில் இருந்தால் எல்லாம் சௌக்கியமே, எல்லாம் சௌக்கியமே. ஆனால் சில நரித்தந்திரிகள் ராகுல் உரையை அப்படியே பிளேட்டை மாற்றுகின்றனர். எப்படி? அதாவது இந்து மதம் வன்முறையை போதிக்கின்றது என்று ராகுல் பாராளுமன்றத்திலே போதித்தாராம். ஐயோ பாவிகளே, லத்தீன் பழமொழியே இருக்கின்றது, கோந்த்ரா ஃபாக்தும் நொன் வாலத் ஆர்குமெந்தும். அதாவது உண்மைக்கு எதிரான வாதம் இருக்கின்றதே, அது நொண்டி அடிக்கும். கெட்டிக்காரன் புழு எட்டே நாளில் தெரியுமா? பைபிளும் எச்சரிக்கின்றது, மண்ணுலகை ஆள்வோரே நீதி நியாயத்தை நேசியுங்கள். ஞானாகமம் 1:1.